ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஆர்என் புதூர் ஜவுளி நகரில் தாங்க அமைந்துள்ளது. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க. ரோடு ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. 40க்கு 60, அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. தெற்கு பார்த்து அமைந்த வீட்டு மனை தாங்க இது. மனைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோட்டோட அளவு பார்த்திங்கன்னா 50 அடி ரோடுங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. சுற்றிலுமே நிறைய குடியிருப்புகள் அமைந்துள்ளதுங்க. விஐபி ஏரியாங்க. இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்திங்கன்னா 2200 ரூபா சொல்கிறாங்க. மேலும் தகவல்கள் அறிய ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you.